Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். கடகத்துக்கான இந்த மாதத்திற்கான ராசி பலனை நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். கடகத்தை பொறுத்த வரையில் வருடாந்த கிரகமான குரு மற்றும் சனி ஆனவர்களின் பலன்களை நாம் வருட கிரக பலன்களில் கண்டுவிட்டோம் பெயர்ச்சியின் பொழுது. இவை பத்தில் குருவும் எட்டில் சனியும் என்று அமர்ந்திருக்கிறார்கள். அதை தவிர உங்களுக்கு இந்த மாதத்திற்கான பலனை மாற்றம் தந்து அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனானவர் ஒன்பதாம் வீட்டில் மீனத்தில், அவருடன் சேர்ந்து பன்னெண்டிற்கும் மூன்றுக்கும் அதிபதியான புதன் ராகுவோடு இணைய பெற்றிருக்கிறார்கள். இங்கே மூன்றாம் வீட்டில் கேது இருக்கிறார். அந்த மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் சூரியனோடு சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதன் பொருள் பன்னெண்டிற்கும் மூன்றுக்கும் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் போய் அமர்ந்திருப்பதினால் உங்களுக்கு எங்கே பிரச்சனைகள் வரக்கூடும் எனில் சொத்து பிரிக்கும் பிரச்சனைகள் வரக்கூடும். ஏதேனும் முயற்சி எடுத்தால் அது இப்போதைக்கு கை கூடுமா என்ற கேள்வி எழக்கூடும். முயற்சிகள் எடுத்தாலும் சற்று தாமதமாகும் செயல்பாடுகள் நடந்து அரங்கேறுவதற்கு. இரண்டுக்கு அதிபதியான சூரியனும் அங்கே இருப்பதினால் குடும்ப ரீதியான சில செட்டில்மெண்ட், சில விஷயங்களை, சில பொருட்களை வாங்குவதற்காக உங்களுடைய முயற்சிகள் இருக்கக்கூடும். ஆனால் நிச்சயமாக வெற்றி வரும். சற்று தாமதம் பெற்று சற்று தடை சங்கடங்களுக்கு அப்புறமாக ஒரு செட்டில்மெண்ட்டோ அல்லது அந்த பொருளை வாங்கும் வாய்ப்போ உங்களுக்கு வந்து அமையும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன் பகவானுக்கே. இந்த இந்த பரிகாரமானது நீங்கள் பச்சை பயிரை வாங்கி அதை தானமாக இல்லாத ஏழைகளுக்கு பயிராகவும் கொடுக்கலாம், அல்லது அதை நீங்கள் வேக வைத்து தாளித்து சிறிது தேங்காய் சேர்த்து அவ்வாறும் கொடுக்கலாம். இங்கே ஏன் நான் தேங்காயை பற்றி பேசுகிறேன் என்றால், சுக்கிரன் லாபாதிபதியாக வருவதினால் அந்த சுக்கிரன் அட்டமாதிபதியான சனியோடு சேர்ந்து எட்டாம் வீட்டில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்வதனால் அதில் தேங்காயும் சேர்க்கும் போது சுக்கிரனுக்கும் சேர்த்த பரிகாரமாக அது அமைந்துவிடும். எனவே நீங்கள் புதனுக்கு இந்த பரிகாரம், செடி வளர்ப்பது, செடிக்கு தண்ணி ஊற்றுவது போன்றவற்றை செய்யலாம். மீன் தொட்டியை வாங்கி பராமரிப்பதும் பெரிய பரா பரிகாரமாக அமையும் இங்கே. ஏனெனில் சூரியன் புதன் ராகு சஞ்சாரம் செய்வது மீனத்தில்தான். எனவே நீர்நிலையில் மீன்களை வைத்து வளர்ப்பது போல நீங்கள் மீன் தொட்டியை வைத்து அதை அவைகளுக்கு உணவளித்து வந்தாலும் அது ஒரு பெரிய பரிகாரமாக இங்கே அமையும். மற்றபடிக்கு இந்த மாதத்தில் கடகத்தை பொறுத்தவரையில் வேறு என்றும் பெரிய மாற்றம் இல்லை. லாபாதிபதியும் நான்குக்கும் அதிபதியுமான சுக்கிரன் எட்டில் போய் சனியோடு சஞ்சாரம் செய்யும் போது வீ வீடு ரிப்பேர் செய்வது, வீடு மெயின்டெனன்ஸ் போன்ற செலவுகள் இவைகள் வரக்கூடும். மற்றபடிக்கு பார்த்தீர்களானால் உடல் நலத்தை பொறுத்தவரையில் சற்று சுகர் போன்ற கம்ப்ளைண்ட்டுகள் இரு இருக்கப்பெறுவர்கள் சற்று உங்களுடைய ஹெல்த்தில் கான்ஷியஸாக இருந்து கொள்வது சால சிறந்ததாக அமையும். நாம் இதுவரையில் கண்டது கோச்சார ரீதியான பலனே. உங்களுடைய ஜாதகத்தின் தனிப்பட்ட பலன்களை கேட்டறிய வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணிற்கு கான்டாக்ட் செய்து அப்பாயின்மெண்ட் மூலம் உங்களுடைய ஜாதகத்தின் பலாபலன்களை அறிந்து கொள்ளலாம். கீழே உள்ள மெயில் ஐடியில் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கேள்விக்கு இலவசமாக பதில் அளிக்கப்படும். உங்களுடைய கேள்வி மற்றும் உங்களுடைய பிறந்த நேரம், இடம், பிறந்த வருடத்தை தெளிவாக உங்களுடைய கேள்வியோடு சேர்த்து அனுப்பி வைத்தீர்களானால் வாய்ஸ் மெசேஜ் மூலம் உங்களுக்கான பதில் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.